தமிழ்நாடு அரசுடைய திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. பல துறைகள் ஒரே இடத்தில் சேர்ந்து பணிபுரிவதன் காரணமாக மக்களுக்கு தேவையான திட்டங்களை விரைவாக நிறைவேற்றி தர முடியும் அப்படின்றது தான் இந்த திட்டத்துடைய அடிப்படை நோக்கமாக இருக்குது. குறிப்பாக வருவாய்த்துறையில் பட்டா மாறுதல் அப்படின்றது நீண்ட காலமாக மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த முகாம்களில் நீங்கள் பட்டா மாறுதலுக்கோ பட்டா பெயர் மாற்றத்துக்கோ போனீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கான ஆவணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது குறிப்பிட்ட 45 நாட்களில் உங்களுக்கான ஆவணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த முகாமுக்கு போகிறீங்க அப்படின்னா பட்டா மாறுதலுக்கு என்னென்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும், பட்டா மாறுதல், பட்டா பெயர் மாற்றம், இந்த மாதிரியான சேவைகளுக்கு என்னென்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ஆதார் அட்டை, ரெண்டாவது வாட்டர் பில் அல்லது உங்களுடைய ஓட்டர் ஐடி. இந்த ரெண்டு ஐடியில், அதாவது ஆதார் கம்பல்சரி, இந்த ரெண்டு ஐடி ஓட்டர் ஐடியோ அல்லது குடும்ப அட்டையோ அல்லது பாஸ்போர்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மூன்றாவது கிரைய பத்திரம், உங்களுடைய லேண்ட் வாங்கினீங்க இல்லைங்களா, அந்த லேண்டுடைய ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒருவேளை செட்டில்மெண்ட் இருக்குது இல்லை பார்ட்டிஷன் பண்ணும் அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு எப்படி சொந்தமாகுது அப்படின்ற ஆவணத்தை, ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு அடுத்ததாக ஈசி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு 1975லேருந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ஈசி எடுத்துக்கலாம். அந்த ஈசி கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த சொத்தில் வேறு ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு அந்த ஈசி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த சொத்து உங்களுடையது இல்லை, உங்களுடைய பெற்றோர்களுடையது, உங்களுடைய மூதாதையர்களுடையது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்ததாக உங்களுக்கு எப்படி அந்த சொத்து சேருது அப்படின்றதுனால அதை உறுதி செய்யக்கூடிய விதமாக வாரிசு சர்டிஃபிகேட்டும் வேண்டும். அடுத்ததாக இதுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கணும். ஒருவேளை அது வந்து உட்பிரிவு கட்டணம், சப்டிவிஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் 400 ரூபாய் கட்டணம் கிராமப்புறமாக இருந்தால், ஒருவேளை நகர்ப்புறமாக இருந்தால் 500 ரூபாய் கட்டணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநகராட்சியாக இருந்தால் 600 ரூபாய் வரைக்கும் கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டாக்குமெண்ட்டோடு நீங்கள் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையான சேவை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெறக்கூடிய சிறப்பு முகாம்களுக்கு வாரிசு சான்று கேட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிறதா இருந்தால் என்னென்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத சொல்கிறேன். வாரிசுதாரர்கள் யார் யார், அவங்களுடைய எல்லாருடைய ஆதார் அட்டையும் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வாரிசுகளில் யாராவது ஒருத்தர் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இறந்தவருடைய ஆதார் அட்டை அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறப்பு சான்று, அந்த இறப்பு சான்று வாங்கிட்டு அடுத்ததாக குடும்ப சான்று, இத்தனை ஆவணங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உடனடியாக வருவாய்த்துறை சார்பாக உங்களுக்கு வாரிசு சான்று கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சாதி சான்று வாங்குவதற்கான ஆவணங்கள் என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ஆதார் அட்டை அவசியம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பர்த் சர்டிஃபிகேட், உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வேணும். மூன்றாவதாக உங்களுடைய பெற்றோர் அல்லது உடன் பிறந்தவருடைய சாதி சான்று, இல்லாவிட்டால் கல்வி சான்று, 10th 12th TC கொண்டு போகணும் அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதுதான் சாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குவதற்கான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்.